ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளியுடைய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தந்தை கூறும் அறிவுரைகளை நடைமுறையில் கொண்டு வாருங்கள். நீங்கள் உறுதிமொழி கொடுத்துவிட்டு பிறகு தனது வாக்குறுதியிலிருந்து மாறிவிடக்கூடாது, கட்டளைகளை மீறக்கூடாதுன்னு சொல்கிறாரு. பாபா கேள்வி கேட்குறாங்க, உங்களது படிப்பின் சாரம் என்ன? நீங்கள் எந்த பயிற்சி கண்டிப்பாக செய்ய வேண்டும்? பாபா பதில் சொல்கிறாங்க, வானப்பிரஸ்த நிலையில் செல்வதுதான் உங்களது படிப்பாகும். இங்கு படிப்பின் சாரமே சப்தங்களை கடந்து செல்ல வேண்டும். தந்தை தான் அனைவரையும் திரும்பி அழைத்து செல்கின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் வீட்டிற்கு செல்வதற்கு முன் சதோ பிரதானமாக ஆக வேண்டும். இதற்காக ஏகாந்தத்தில் சென்று ஆத்ம அபிமானியாக இருக்கக்கூடிய பயிற்சி செய்யுங்கள் என்றார் பாபா. இந்த அசரீரியாக ஆகக்கூடிய பயிற்சியே ஆத்மாவை சதோப்பிரதானமாக ஆக்கும். இந்த படிப்பே வானப்பிரஸ்த நிலையில் போகிறது, ஆத்மாவை சதோப்பிரதானம் ஆக்கிறது. ஓம் சாந்தி. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு பாபாவை நினைவு செய்வதன் மூலம் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து, அதாவது கீழான நிலையிலிருந்து சதோப்பிரதானமாக உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவீர்கள். மேலும் உலகிற்கு எஜமானர்களாக ஆகிவிடுவீர்கள் என்றார் பாபா. தன்னை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். பக்தி மார்க்கத்திலும் நீங்கள் நினைவு செய்தீர்கள். ஆனால் அந்த நேரத்தில் மேலோட்டமான புத்திக்கான ஞானம் இருந்தது. இப்பொழுது ஆழமான புத்திக்கான ஞானம் இருக்கின்றது. பக்தியில் நினைவு செய்கிறாங்க, கடவுளை நினைவு செஞ்சு வந்தாங்கன்னா அவருடைய அறிமுகம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ ஆழமான பாபாவுடைய அறிமுகம் ஆத்மாவுக்கு கிடைச்சிருக்கு. ஆத்மாவும் நட்சத்திரத்தை போன்று இருக்கின்றது, தந்தையும் நட்சத்திரத்தை போன்று இருக்கின்றார் என்பதை புரிய வைக்க வேண்டும். அவர் மறுபிறப்பு எடுப்பது கிடையாது, ஆனால் நீங்கள் எடுக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் தமோ பிரதானம் ஆக வேண்டி இருக்கின்றது என்றார் பாபா. பிறகு சதோ பிரதானம் ஆவதற்கு முயற்சி செய்ய வேண்டியிருக்கின்றது. ஆனால் மாயை வந்து அடிக்கடி மறக்க வைச்சிருது. இப்பொழுது தவறு செய்யாதவர்களாக ஆக வேண்டும், தவறுகள் செய்யக்கூடாது என்றார் பாபா. ஒருவேளை தவறு செய்து கொண்டே இருந்தால் நீங்கள் மேலும் தமோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று கட்டளை கிடைக்கின்றது. பேட்டரியை சார்ஜ் செய்தால் நீங்கள் சதோ பிரதானமாக உலகிற்கு எஜமானர்களாக ஆகிவிடுவீர்கள்.
எந்த அளவிற்கு பதிவு அட்டவணை ரிஜிஸ்டர் நன்றாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு மதிப்பெண்களும் அதிகமாக கிடைக்கும். ஆகையால் தந்தையும் குழந்தைகளுக்கு அடிக்கடி புரிய வைக்கின்றார், தவறுகள் செய்யாதீங்க அப்படின்றார் பாபா. பாபா சதோப்பிரதானமாவதற்காக மிக எளிய வழி சொல்கிறாரு. என்னென்னா, என்னை நினைவு செய்தால் விகர்மம் விநாசமாகிவிடும். நீங்கள் முன்னேற்றம் அடைந்து சதோப்பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். மெது மெதுவாக முன்னேறுவதால் மறந்து விடாதீர்கள் என்றார் பாபா. இந்த பயிற்சி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆத்மா சதோப்பிரதானமாகுது. அதனால் வந்து மறந்துடாதீங்க. ஆனால் மாயை என்ன பண்ணிடுதான், மறக்க வச்சிருது, கட்டளைகளை மீறக்கூடியவர்களாக ஆக்கி விடுகிறது. தந்தை என்னென்ன கட்டளைகள் கூறுகின்றாரோ அதனை ஏற்றுக்கொள்கிறீர்கள், உறுதிமொழியும் செய்கிறீங்க. பிறகு அதன்படி நடப்பது கிடையாது. அப்படின்னும்போது கட்டளைகளை அவமதித்தவர்களாக ஆகிறீங்க. தனது வாக்குறுதிகளை விட்டுவிடக்கூடியவர்கள் அப்போ கட்டளைகளை அவமதித்தவர்களாகிவிடுகிறார்கள் அப்படின்றார் பாபா. தந்தையிடம் வாக்கு கொடுத்து அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். எல்லையற்ற தந்தை என்ன கல்வி கொடுக்கின்றாரோ அப்படிப்பட்ட கல்வியை வேறு யாரும் கொடுக்க முடியாது. பாபா சொல்றாரு, சில சங்கங்களுக்கு ஆன்மீக சங்கம் என்று பெயர் வைத்திருக்கின்றனர். ஆனால் ஆன்மீக சங்கம் உங்களுடையது தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. அதிக போலிகள் உருவாகின்றன. இது புது விஷயமாகும். நீங்கள் மிக குறைந்தவர்களாக இருக்கின்றீர்கள். வேறு யாரும் இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறார், மாணவருடைய கடமையே என்னென்னா படிப்பில் கவனம் செலுத்தணும். எழுந்தாலும் அமர்ந்தாலும் நடந்தாலும் சுற்றினாலும் நினைவு செய்ய வேண்டும். மாணவர்களின் புத்தியில் படிப்பு மட்டும் இருக்கின்றது. தேர்வு நாட்களில் தோல்வி அடைந்து விடக்கூடாது என்பதற்காக கடினமாக உழைப்பாங்க. குறிப்பாக பூங்காளுக்கு பூங்காக்களுக்கு அதிகாலையில் சென்று படிப்பாங்க. ஏன்னா வீட்டிலுடைய சூழ்நிலை வந்து மோசமாக இருக்குது. அதனால் பூங்கால போய்ட்டு அமைதியாக படித்து பாஸ் பண்ணுன்றதில் கவனம் இருக்கும் அவங்களுக்கு. ஆத்ம அபிமானியாக இருக்கக்கூடிய பயிற்சி செய்யுங்கள், பிறகு மறக்கவே மாட்டீர்கள் என்று தந்தை புரிய வைத்திருக்கின்றார். ஏகாந்தமான, அதாவது தனிமையில் இடங்கள் மிக அதிகமாக இருக்கு. இது வானப்பிரஸ்த நிலைக்கு செல்லக்கூடிய படிப்பாகும். ஒருவரை தவிர இந்த படிப்பை வேறு யாரும் படிப்பிக்க முடியாது. சாது சன்னியாசி போன்றவர்கள்லாம் பக்தியை தான் கற்றுக் கொடுக்குறாங்க. சப்தங்களை கடந்து செல்லக்கூடிய வழியை ஒரு தந்தை மட்டுமே கூறுகின்றார். ஒரு தந்தை தான் அனைவரையும் திரும்பி அழைத்து செல்கின்றார். இப்பொழுது உங்களுடையது எல்லையற்ற வானப்பிரஸ்த நிலையாகும். அதனை யாரும் அறிந்திருக்கவில்லை. தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் வானப்பிரஸ்திகளாக இருக்கின்றீர்கள். முழு உலகமும் வானப்பிரஸ்தியாக இருக்கின்றது. படித்தாலும் படிக்காவிட்டாலும் அனைவரும் செல்லத்தான் வேண்டும். மூலவதனத்திற்கு செல்லக்கூடிய ஆத்மாக்கள் அவரவர்களது பிரிவிற்கு சென்று விடுவார்கள் அப்படின்றார் பாபா.
பாபா அதுக்கு உதாரணமாக அந்த அந்த காலத்தில் அந்த லீவர் சிலிண்டர் சாவி கொடுப்போம் இல்லைங்களா, கடிகாரம், வட்ட வடிவ கடிகாரம் இருக்குது இல்லையா, அது சொல்கிறாரு. இந்த லீவர் கடிகாரம் வந்து முற்றிலும் சரியாக இருக்கும், அக்யூரேட்டாக ஓடும். இந்த சிலிண்டரில் இருக்கிறது எரர் இருக்கும், த முன்ன பின்ன இருக்கும். பாபா சொல்கிறார், இங்கே கூட சில பேர் அந்த லீவர் கடிகாரமாக இருக்காங்க, சில பேர் சிலிண்டர் கடிகாரமாகவும் இருக்கிறாங்க. சிலருக்கு வந்து கடிகாரம் போன்றே தோன்றதே கிடையாது, கடிகாரமே ஓடுறதில்ல அப்படின்றார் பாபா. ராஜ்யத்துக்கு போகணுன்னா நீங்கள் முழுமையாக லீவர் கடிகாரமாக, அதாவது அக்யூரேட்டாக முயற்சி செய்யக்கூடியவர்களாக ஆகணும். முயற்சி சிலிண்டராக இருந்தால் அவங்க பிரஜைகளை போயிடுவாங்கன்றார் பாபா. லீவர் ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அப்படி ராஜ்ய பதவியை யார் அடையிறாங்களோ அவங்கள தான் கோடியில் சிலர் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க தான் வெற்றி மாலையில் வருவாங்க. குழந்தைகள் நினைக்கிறாங்களா நாம் முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாபாவை அடிக்கடி மறந்துடுறோன்னு சொல்கிறாங்க. குழந்தைகளே, எந்தளவு பலசாலிகளாக ஆகின்றீர்களோ அந்த அளவிற்கு மாயையும் பலமாக சண்டையிடும் என்று பாபா கூறுகின்றார். மல்யுத்தம் இல்லைங்களா, கவனமாக இருக்கணும் அப்படின்றார் பாபா. பாபா புரிய வைக்கிறாரு, மாயை எவ்வளவு தொந்தரவு செய்யட்டும், புயல்களில் கொண்டு வரலாம், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க, எந்த விஷயத்திலும் தோல்வி அடையக்கூடாது. மனதில் புயல்கள் வரட்டும், கர்மேந்திரங்களின் மூலம் தவறுகள் செய்துவிடக்கூடாது. இந்த புயல்லாம் எப்படியாவது உங்களை கீழே விழ வைக்கணுன்றதுக்காக தான் வருது. மாயனுடைய சண்டையே இல்லைன்னா பிறகு பலசாலின்னு எப்படி சொல்ல முடியும் இல்லையா? சண்டை விடணும், ஜெயிக்கணும், அப்போ தானே பலசாலின்னு சொல்ல முடியும். இல்லைன்னா பலம் எப்படி தெரியும் நமக்கு? அதனால் மாயின் புயல்களை அலட்சியம் செய்து விடுங்கள் அப்படின்றார் பாபா. கர்மேந்திரங்கள் மூலமாக விகர்மங்களை செஞ்சிடாதீங்க என்று தந்தை தினமும் நமக்கு புரிய வைக்கிறாரு. பாபா சொல்கிறாரு, மன்மனாபவ, இது அதே கீதையினுடைய பாகம்தான் திரும்ப நடக்குது. இரட்டை கிரீடர்களாக ஆவதற்கான கீதை இது. தந்தை தான் அவ்வாறு ஆக்குறாரு. உங்களது புத்தியில் முழு ஞானமும் இருக்குது. யார் நல்லா புத்திசாலிகளாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தாரணையும் நல்லா ஏற்படும் அப்படின்றார் பாபா. இரவு வகுப்பில் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் ஆசிரியர் முன்னாடி அமர்ந்திருக்கீங்க. நமது ஆசிரியர் யார் என்பது மாணவர்களுக்கு முழு நேரத்திலும் நினைவில் இருக்கின்றது. ஆனால் இங்கே என்ன பண்ணுறீங்க, மறந்துறீங்க அப்படின்றார் பாபா. குழந்தைகள் அடிக்கடி மறந்துறாங்கன்றதை டீச்சரும் தெரிஞ்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஆன்மீக தந்தை ஒரு பொழுதும் கிடைக்க மாட்டார். அப்பேற்பட்ட ஆன்மீக தந்தை சங்கமுகத்தில் தான் கிடைச்சிருக்கிறாரு. சத்தியுகம் மற்றும் கலியுகத்தில் லௌகீக தந்தை கிடைப்பாங்க. ஆனால் இந்த சங்கமயுகம் இதில் தான் வந்து குழந்தைகளாகிய நாம் புருஷோத்தமங்களாக ஆகக்கூடியவர்கள் என்பதை நினைவுபடுத்தி குழந்தைகள் இதில் பக்காவாக வரணும் அப்படின்னு பாபா நினைக்கிறாரு.
ஆக தந்தையை நினைவு செய்வதன் மூலமாக மூவரின் நினைவும் வர வேண்டும். அதாவது அப்பா, டீச்சர், சத்துகுரு. ஆசிரியரை நினைவு செய்தாலும் மூவரின் நினைவு வரணும். குருவை நினைவு செய்தாலும் மூவரின் நினைவு வர வேண்டும். கண்டிப்பாக இவர்களை நினைவு செய்ய வேண்டும். முக்கியமான விஷயமே தூய்மையாக ஆவது. ஏன்னா தூய்மை தான் சதோப்பிரதானம்னு சொல்லப்படுது. அவங்க தான் சத்துயுகத்தில் இருக்கக்கூடியவங்க. நம்ம தான் வந்து சுற்றிட்டு வந்திருக்கோம், சங்கமத்தில் இருக்கோம். கல்ப கல்பத்திற்கு தந்தையும் வராரு, கற்பிக்கின்றாரு. தந்தையின் அருகில் நீங்களும் இருக்கிறீங்க இல்லையா? இவர் தான் வந்து உண்மையான சத்குரு என்பதையும் தெரிஞ்சிருக்கீங்க. தேவதைகளாக ஆகணும் அப்படின்னா தூய்மையான காரியங்கள் செய்யணும், அசுத்தம் எதுவும் இருக்கக்கூடாது. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா தந்தையை நினைவு செய்யணும். ஆனால் தந்தையை மறந்துறதுனால என்ன ஆகிடுது? ஞானமும் மறந்து போயிடுது. நான் மாணவனாக இருக்கிறேன் என்பதும் மறந்து போய்விடுகிறது. மூவரின் நினைவும் வர வேண்டும். தந்தையை நினைவு செய்தால் ஆசிரியர் சத்குருவின் நினைவும் வர கண்டிப்பாக வரும்ன்றார் பாபா. சிவபாபா நினைவு செய்கிறீர்கள் எனில் கூடவே தெய்வீக குணங்களும் கண்டிப்பாக தேவை. தந்தையின் நினைவில் அதிசயமான விஷயங்கள் இருக்கின்றது. மேஜிக்கே நினைவில் தான் இருக்குது. தந்தை எந்த அளவிற்கு குழந்தைகளுக்கு அற்புதமாக அற்புதமான விஷயங்களை கற்றுக் கொடுக்கின்றாரோ அந்த அளவிற்கு வேறு யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக நாம் இந்த பிறப்பிலேயே ஆகின்றோம். தமோ பிரதானம் ஆவதற்கு முழு கல்பம் ஏற்படுகின்றது. பாருங்கள், கீழே இறங்கி வர்றதுக்கு முழு கல்பம் ஆகுது. ஆனால் இப்போ ஹை ஜம்ப் பண்ணணும். ஒரு பிரிவில் நம்ம என்ன என்ன சதோ பிரதானமாக ஆகணும். அதனால் இந்த ச சமயத்தில் எந்த ஒரு தவறு செய்யக்கூடாது. இதில் யார் எவ்வளோ முயற்சி செய்கிறாங்களோ அவங்க அடைவாங்க. முழு உலகம் முயற்சி செய்கிறது கிடையாது. மற்ற தர்மத்தை சேர்ந்தவங்களாம் முயற்சி செய்ய மாட்டாங்க இல்லைங்களா? பாபா தாரணிக்கான முக்கிய சாரம் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சதோப்பிரதானம் ஆவதற்காக நினைவு யாத்திரையின் மூலம் தனது பேட்டரியை சார்ஜ் செய்ய செய்து நிரப்ப வேண்டும். தவறு செய்யாதவர்களாக ஆக வேண்டும். தனது பதிவேட்டை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, நியமத்திற்கு புறம்பாக எந்த காரியமும் செய்யக்கூடாது. மாயையின் புயல்களை அலட்சியம் செய்து கர்மேந்திரியங்களை வெல்ல வேண்டும். லீவர் கடிகாரம் போன்று சரியான முயற்சி செய்ய வேண்டும் என்றார் பாபா. பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாரு. சேவை மூலமாக குஷி, சக்தி மற்றும் அனைவரின் ஆசீர்வாதங்களை பெற்றுவிடக்கூடிய புண்ணிய ஆத்மா ஆவீர்களாக இல்லையா? சேவையின் மூலமாக தான் நமக்கு அந்த உடனடி பலன், அந்த குஷி கிடைக்குது, சக்தி கிடைக்குது. எல்லோருடைய ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய வாய்ப்பு வந்து சேவையின் மூலமாக தான் கிடைக்குது. அதன் மூலமாக நமக்கு புண்ணிய கணக்கு சேமிப்பாகுது. சேவையின் கண்கூடான பலன் குஷி மற்றும் சக்தி கிடைக்கின்றது. சேவை செய்து ஆத்மாக்களை தந்தையின் ஆஸ்திக்கு அதிகாரி ஆக்கிவிடுவது இது புண்ணியமான செயலாகும். யார் புண்ணியம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதம் அவசியம் கிடைக்கின்றது. அனைத்து ஆத்மாக்களுடைய இதயங்களில் உருவாகும் குஷியின் சங்கல்பங்கள் அந்த சுப சங்கல்பங்கள் ஆசீர்வாதமாக ஆகிவிடுகின்றது. மேலும் வருங்காலத்திற்கு சேமிப்பாகவும் ஆகிவிடுகின்றது. எனவே எப்பொழுதும் தங்களை சேவாதார் என்று புரிந்து சேவையின் அழியாத பலனாகிய குஷி மற்றும் சக்தியை எப்பொழுதும் பெற்றுக்கொண்டே இருங்கள். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, மனம் மற்றும் சொல்லின் சக்தி மூலமாக தடைகள் என்ற திரையை விலக்கி விட்டீர்கள் என்றால் உள்ளுக்குள் நன்மையின் காட்சி தென்பட்டுவிடும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.